தமிழன் என்று சொல்லடா, தலை நிமிர்ந்து நில்லடா என்று கேப்டன் விஜயகாந்த் அவர் வழியில் இயக்குனர் செந்தில்நாதன் அவர்கள் கேப்டன் விஜயகாந்த் அவர்களை பற்றி மிக அருமையாக கூறியுள்ளார். விஜயகாந்த் சாரை பார்த்தீங்கன்னா எக்ஸசைஸ் பண்ணி ஒவ்வொருத்தர் உடம்பை எப்படி கட்டுக்கோப்பாக வச்சுருப்பாங்களோ, வாக்கிங் அந்த மாதிரி தொடை இந்த மாதிரி அவர் கையெல்லாம் பார்த்தீங்கன்னா அப்படி ஒன்று ஒன்றும் தடி தடியாக அப்படி கட்ஸ் கட்ஸாக இருக்கும். அப்படி ஒரு ஆரோக்கியமாக இருக்கக்கூடிய மனிதன் தான் விஜயகாந்த் சார். ஒவ்வொரு அடியும் அடித்தாருன்னா அப்படி சுள்ளுன்னு வலிக்குங்க. கம்பை வச்சு எப்படி அடித்தா அந்த வலி இருக்குமோ அந்த மாதிரி ஒரு பெயின் இருக்கும் விஜயகாந்த் சார் அடித்தா. அவரை மாதிரி சினிமாவிலையும் சரி மற்ற ஷூட்டிங் ஸ்பாட்லேயும் கலகலப்பாக இருக்கும். ஒவ்வொரு விஷயத்தையும் மிக நுண்ணியமாக பண்ணக்கூடிய ஒரு நல்ல மனிதர் தான் கேப்டன் விஜயகாந்த் சார். அவர் கூட எனக்கு பழகுனது பார்த்திங்கன்னா, அவர் கூட பல திரைப்படங்களை பார்த்திங்கன்னா ஜூனியர் அசிஸ்டண்ட்டாக அசிஸ்டண்ட்டாக வேலை பார்த்துருக்குறேன். அந்த இடத்துலையும் பார்த்திங்கன்னா எங்கள் கூட உட்காந்து சாப்பிட்டுட்டு ஒவ்வொரு விஷயத்தையும் பேசும்போது பார்த்திங்கன்னா தன்னோட தனியாக இருக்கணும் அப்படின்லாம் யாருக்கிட்டையும் பேச மாட்டார். ஒன்றா இருந்து சாப்பிட்டு ஒன்றா பழகக்கூடியவர். அவர் அடிக்கிற ஒவ்வொரு அடியும் பார்த்தீன்னா அனல் பறக்கிற மாதிரி அடிக்கும். அந்த அடியிலே பாதி பேர் பறந்துருவாங்க. இங்கிட்டு அடித்தாருன்னா நேராக அங்கிட்டு போய் பறந்து விழுந்துருவாங்க. அந்த அளவுக்கு அடிக்கக்கூடிய ஒரு திறமையான ஒரு நல்ல கட்டுங்கோப்பமாக உடம்பு கொண்டவர் தான் கேப்டன் விஜயகாந்த் சார். அவரை மாதிரி யாரும் பார்க்க முடியாது சார். அப்படி ஒரு நல்ல மனிதன். எனக்கு அவர் மிகவும் பிடிக்கும். எங்களெல்லாம் அறிமுகப்படுத்துறது கேப்டன் விஜயகாந்த் சார் தான் என்று செந்தில்நாதன் கேப்டன் பற்றி கூறி.